இந்த வீடியோவில் நம்ம இரண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் என்ன அப்படின்னா, ரொம்பவே சோகமான ஒரு நியூஸ் தான். பிரபல சப்போர்ட்டிங் ஆக்டர் சுப்பிரமணியன் அவர்கள் சமீபத்தில் மாரடைப்பு ஏற்பட்டு இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற செய்தி வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சினிமாவில் ஆரம்ப காலகட்டங்களில் லொக்கேஷன் பார்க்கக்கூடிய ஒரு ஆளாக இருந்தவர் தான் சுப்பிரமணியன் அவர்கள். ஏகப்பட்ட படங்களுக்கு இவர் ரொம்பவே சூப்பரான லொக்கேஷன் பிடிச்சி கொடுத்துருந்துருக்காரு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இவர் பிரபு சாலமன் அவர்களுக்கு ரொம்பவே வேண்டப்பட்ட ஒருத்தர் அப்படின்னு தான் சொல்லணும். அவர் இயக்கி மிகப்பெரிய வெற்றி பெற்றிருந்த படம் தான் மைனா. அந்த ஒரு படத்துக்கு லொக்கேஷன் பார்த்து கொடுத்தவர் இவர் தான். அந்த படம் பார்த்த எல்லாருக்குமே தெரியும், இயற்கை காட்சிகள் அவ்வளோ ரம்மியமாக இருக்கும். அந்த பகுதிகள் எல்லாத்தையுமே ஆய்வு செஞ்சு அந்த பகுதிகளை லொக்கேஷன் பிடிச்சி கொடுத்தது இவர் தான். அதை தொடர்ந்து பிரபு சாலமன் அவர்கள் கூட ஏகப்பட்ட படங்கள் பண்ணியிருக்காரு. கும்கி படத்துக்கு கூட இவர் தான் லொக்கேஷன் ஸ்பாட் பண்ணி கொடுத்துருந்துருக்காரு. கேரளாவில் ஏகப்பட்ட படங்களில் துணை நடிகராக நடிச்சிருக்காரு. தமிழ்லையுமே ஒரு சில சீரியல்களில் நடிச்சிருக்காரு. இந்த ஒரு நிலையில சமீபத்தில் அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னும் அதனால அங்கேயே அவர் மயங்கி விழுந்து இறந்துட்டாரு அப்படிங்கிற செய்தி வெளியாகியிருக்கு. அண்ட் இந்த ஒரு செய்தியை அவங்களோட குடும்பத்தார்கள் அஃபிஷியலாக சோசியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த செய்தி தெரிந்த உடனேயே பிரபு சாலமன் அவர்கள் தன்னோட கண்டோலன்ஸ் மெசேஜஸை அவங்க குடும்பத்துக்கு ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த ஒரு செய்தி இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் சோசியல் மீடியாவில் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்க விஷயம் என்ன அப்படின்னா, சீரியல் ஆக்டர் ரவிச்சந்திரன் அவர்கள் தான் எப்படி நடிக்க வந்தேன் அப்படிங்கிறத சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் ஷேர் பண்ணியிருந்தாரு. பாண்டியன் ஸ்டோர்ஸ் நாடகம் பார்க்குற எல்லாருக்குமே ரவிச்சந்திரன் அவர்களை தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் சரவணன் மீனாட்சி போன்ற நாடகங்களில் அவர் நடிச்சிருந்திருக்காரு. படங்கள்லையுமே ஒரு சில முக்கியமான படங்களில் சப்போர்ட்டிங் ஆக்டராக அவர் நடிச்சிருந்திருக்காரு. சமீபத்தில் அவர் பாண்டியன் ஸ்டோர்ஸில் நடிச்சிட்டு இருக்கிறதுக்காக சிறந்த நடிகருக்கான விருது வாங்கியிருந்தார். இந்த ஒரு நிலையில் ஒரு இன்டர்வியூவில் அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நான் கும்பகோணத்தை சேர்ந்த ஆள், என்னை வந்து பார்த்தீங்கன்னா சினிமாக்கும் எனக்கும் துளி கூட சம்மந்தம் கிடையாது, என் குடும்பத்துக்கும் துளி கூட சம்மந்தம் கிடையாது. ஊரில் நாங்கள் மசாலா கம்பெனி ஒன்று நடத்தி வந்துட்டு இருந்தோம். ரொம்பவே நல்லபடியாக லாபம் வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் சடனாக தொழில் அப்படியே படுத்துருச்சு. ஊரில் ஏகப்பட்ட பேர்கிட்ட கடன் வாங்கிட்டோம். ரொம்பவே அசிங்கப்பட்டு தான் ஊரை விட்டு வெளியே வந்திருந்தேன். சென்னையில் வேலை கிடைச்சா போதும் அப்படின்னு நான் சுற்றிட்டு இருந்த டைமில் எனக்கு நடிக்க ஆஃபர் வந்துச்சு. நான் போய் நடிச்சிருந்தேன். எந்த ஊர் என்ன அசிங்கப்படுத்துனுச்சோ அதே ஊரே ஒரு நடிகனா என்ன மிகப்பெரிய அளவில் கொண்டாடுனுச்சு. அதுக்கப்புறம் இதை விட்டுறவே கூடாது அப்படின்னு ஏகப்பட்ட படங்களில் சான்ஸ் கேட்டேன், ஏகப்பட்ட நாடகங்களில் சான்ஸ் கேட்டேன். அப்படி கேட்ட இடங்களில் ஒரு சில நல்ல நாடகங்களும் அமைஞ்சிச்சு. அதில் ஒன்று தான் பாண்டியன் ஸ்டோர்ஸ். இப்போ அந்த நாடகத்தை பார்த்துட்டு எனக்கு நிறைய பேர் வந்து நீங்கள் நல்லா பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் உங்கள் கேரக்டர் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் இதை பார்த்துட்டு நிறைய பேர் சினிமாலையும் கூப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போ ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. அதோட ஒரு தொடர்ச்சியாக சமீபத்தில் நான் அவார்டு வாங்கியிருந்தேன். என் லைஃப்பில் நான் வாங்கின முதல் அவார்டு அதுதான். என்னோட ரசிகர்களுக்கு இதை நான் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு நன்றியாக சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே எமோஷ்னலாக பேசியிருந்தார். அந்த ஒரு வீடியோ இப்போ சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்குது.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.